கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றைய தினம் துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சம்பவத்திலே நபர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபரும் அவர் பயணித்த உந்துருளியை செலுத்திச் சென்ற நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட இருவரும் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றைய தினம் இரவு வேளையிலே ஒரு துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த துப்பாக்கி பிரயோகத்தில் நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபரும் அவர் பயணித்த உந்துருளியை செலுத்திச் சென்ற நபரும் என்று இருவர் மடக்கி பிடிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை இனங்காட்டுவதற்காக போலீசார் அவர்களை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் அதிகாரிகளின் துப்பாக்கிகளை பறித்து போலீஸ் அதிகாரிகள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள கைது செய்யப்பட்ட இருவரும் முயற்சித்த நிலையிலே போலீஸ் தரப்புக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் இடையிலே பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீசார் சுட்டுக் கொலை செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. மித்தனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஒரு துப்பாக்கி பிரயோக சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதிலே நபர் ஒருவரும் அவரின் இரண்டு பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க தொகுதியிலே ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதிலே கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அது தொடர்பான கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் ஜாயல பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலை தான் நேற்றைய தினம் இரவு கொட்டாஞ்சேனை பகுதியிலும் ஒரு துப்பாக்கி பிரயோக சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதற்கிடையிலே மீண்டும் ஒரு வர்த்தகரை சுடச் சென்ற போது துப்பாக்கி வேலை செய்யவில்லை என்று தெரிய வருகிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அடுத்தடுத்து துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தென்னிலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொழும்பில் இது உச்சமடைந்திருக்கிறது. பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலே பழிவாங்கும் முகமாக இவ்வாறு அடுத்தடுத்து மோதல் சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். இலங்கை நடந்து வருகின்ற இந்த சம்பவங்கள் என்பது கடந்த காலங்களில் நடக்காதில்லை. பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலே ஆட்சி மாற்றங்கள் இடம்பெறுகின்ற போதே தொடர்ந்து இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி கொண்டுதான் வருகின்றது. இவ்வாறான நிலையத்தான் தற்பொழுது அனுர அரசாங்கத்திலும் இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பழைய நபர்களை எல்லாம் போட்டு தள்ளி புதிய நபர்கள் பாதாள உலக குழுக்களாக அல்லது ஒருங்கிணைக்கப்பட்ட குற்றச்செயல்களை செய்வதற்கு தலைமை தாங்குபவர்களாக ஒவ்வொரு ஆட்சி மாற்றத்தின் போதும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்போதும் அது நடந்து கொண்டிருக்கு. ஆகவே ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பது போல இந்த விடயங்கள் அனைத்துமே அனுர ஆட்சியிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.